அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, PGTRB result வந்திருக்கு. இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நிறைய பேருக்கு CV லிஸ்ட்டுக்கு பேர் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக CV லிஸ்ட்டில் யாருக்கெல்லாம் பேர் வந்திருக்கோ அனைவருக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். ஸோ அதேமாரி நிறைய பேர் செகண்ட் லிஸ்ட்டு சிவியில் செகண்ட் லிஸ்ட்டு வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் கேட்டாங்க. ஸோ அதுக்குண்டான பதில் தான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். இந்த செகண்ட் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஆர்பி பார்த்தீங்கன்னா போன வாட்டி 2019 நடந்த எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டு விட்ருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே போய் வெப்சைட்லேயே செக் பண்ணிக்கலாம். ஸோ அதேமாரி 2021 நடந்த எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டு வந்திருக்கு. சில சப்ஜெக்ட்க்கு வந்திருக்கு, எல்லா சப்ஜெக்ட்க்கும் வராது. செகண்ட் லிஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில சப்ஜெக்ட்டுக்கு தான் வரும். எல்லா சப்ஜெக்ட்டும் கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட் போடுவாங்க அப்படின்னு சொல்லினா கிடையாது, அது டவுட்டு தான். இப்போ இந்த செகண்ட் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த CV verification நடந்ததுக்கப்புறமா இதில் சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சில பேர் குவாலிஃபை ஆகிருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சில பேர் CV லிஸ்ட்டுக்கு போய் டிஸ்குவாலிஃபை ஆவாங்க. ஸோ எப்படி CV லிஸ்ட்டுக்கு போய் டிஸ்குவாலிஃபை ஆவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட கரெக்டான சர்டிஃபிகேட்ஸ் இருக்காது. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் அப்ளை பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, டிகிரியே இன்னும் செகண்ட் இயரு பிஎடே முடிக்காமல் இருந்திருப்பாங்க. ஆனால் PGTRB exam எழுதியிருப்பாங்க. எழுதி CV லிஸ்ட்டில் அவங்க பேர் வந்திருக்கும். ஸோ அவங்க இந்தமாரி சில கேண்டிடேட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. சில கேண்டிடேட்ஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்க. சில கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்கன்னா, பிஎட் படிச்சுட்டே இருப்பாங்க, செகண்ட் இயர் படிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. எக்ஸாம் எழுதி பாஸும் பண்ணியிருப்பாங்க. பாஸ் பண்ணி CV லிஸ்ட்டுக்கும் போவாங்க, CV வெரிஃபிகேஷனுக்கும் போவாங்க. அங்கே போய் என்ன பண்ணுவாங்கன்னா டிஸ்குவாலிஃபை ஆவாங்க. ஸோ அந்தமாரி சில கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க. ஸோ அதேமாதிரி கிராஸ் மேஜர் படித்தவங்க சில பேர் இருப்பாங்க. கிராஸ் மேஜர் படித்தவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போது பொலிட்டிக்கல் சயின்ஸு, பாட்னி இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வேறு கிராஸ் மேஜர் படிச்சிருப்பாங்க. ஸோ வேறு கோர்ஸ் படிச்சுட்டு அவங்க ஹிஸ்ட்ரியில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, பாட்னியில் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்தமாரி கேண்டிடேட்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஈக்குவலன்ஸ் கேட்பாங்க. அப்படி ஈக்குவலன்ஸ் நம்ம கொடுக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அந்தமாரி சில பேர் இப்போ ஹிஸ்ட்ரி பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சில பேர் ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்தமாரி ஈக்குவலன்ஸ் இல்லாத ஒரு சப்ஜெக்ட்ஸு அவங்க தேர்ந்தெடுத்து அவங்க படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்தமாரி சில சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா சில பேர் ரிஜெக்ட் ஆகிறதுனால செகண்ட் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு பார்த்திங்கன்னா அடுத்த யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு என்ன பண்ணுவாங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டு போட்டு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ அதிகமான பேர் இப்போ உதாரணத்துக்கு ஒரு 200 பேரை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்ருக்காங்க ஒரு சப்ஜெக்ட் அப்படில பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு 50, 60, 70 பேர் இந்த மாரி சில கேண்டிடேட்ஸ் ரிஜெக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டு கண்டிப்பாக வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அதேமாரி நமக்கு போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆனால், ஸோ அமெண்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா இப்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்து முடிஞ்சு பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு அரசாங்கம் மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு புது அமெண்ட்மெண்ட் போடுறாங்க. ஸோ போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு 1000 போஸ்டிங் தேவைப்படுது, இல்லை ஒரு 500 போஸ்டிங் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு புது அமெண்ட்மெண்ட் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் பார்த்திங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டு வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முன்னாடி அமெண்ட்மெண்ட் போட்டிருந்தாங்கன்னா இதுலேயே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போட்டதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அமெண்ட்மெண்ட் போடுவாங்க. அப்போது அமெண்ட்மெண்ட் போட்டால் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு செகண்ட் லிஸ்ட்டு வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் காரணம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு சில சப்ஜெக்ட்க்கு செகண்ட் லிஸ்ட்டு வரத்துக்கு, இப்போ உதாரணத்துக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்மியான வேக்கன்சி தான் இருக்குது, அதுக்கு கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட் வரத்துக்கு வாய்ப்பு உள்ளது. அதேமாரி பாட்னிக்கு கம்மியான வேக்கன்சி தான் இருக்குது, செகண்ட் லிஸ்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஹிஸ்ட்ரி கம்மியான வேக்கன்சி தான் இருக்குது, செகண்ட் லிஸ்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்தமாரி சில யார் எதெல்லாம் லோவஸ்ட், இப்போ ஃபிசிக்கல் டேரக்டர் அது கம்மியான வேக்கன்சி தான் இருக்குது, அதுக்கு செகண்ட் லிஸ்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்தமாரி சில பேர் அப்ளை பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் வராமல் கூட இருந்திருப்பாங்க, சில பேர் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, ஆனால் அவங்களால சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அட்டன் பண்ண முடியாத ஒரு சில காரணங்கள் இருக்கும், ஒரு பர்சனல் இஷ்யூஸ் கூட இருக்கும். ஸோ அந்தமாரி சில விஷயங்கள் நடந்தால் கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட்டு வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அதனால் ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் சர்டிஃபிகேஷனுடைய பேர் வந்திருக்கோ, ஸோ நீங்கள் நம்பிக்கையோடு போங்க. சார் நான் கிடைக்காது சார், என்னோடய பேர் லாஸ்ட்டில் தான் இருக்குது, வேகன்சி பார்த்திங்கன்னா 5 வேகன்சி தான் இருக்குது, ஆனால் என்னோடய பேர் 7வது இடத்துல இருக்குது, 8வது இடத்துல இருக்குது, எனக்கு கிடைக்காது சார் அப்படின்னு சொல்லி ஒரு நீங்களே உங்களை டிமோட்டிவேட் பண்ணிக்காதீங்க. ஹோப்போடு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் வேலை கிடைக்கும். ஏன்னா இது நம்மளுடைய வாழ்க்கை. ஸோ இதுக்காக நம்ம நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். ஸோ இதுக்காக நம்ம நிறைய படிச்சிருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் அந்த ஹோப்போட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கே வெற்றி நிச்சயம். ஸோ ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கு உண்டான ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் அகெயின் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.